Ariyalur icon, Ariyalur icon,
நம்ம ariyalur icon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சே ஃபாலோ பண்ணுங்கள்.
Ariyalur icon நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கங்கைகொண்ட சோழபுரத்தில் தான் இருக்கோம். இங்கே இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான நாளுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாமன்னர் ராஜேந்திர சோழன் அவரோட பிறந்த நாள், அதாவது ஆடி திருவாதிரை, அந்த திருநாள் தான் இன்றைக்கி நடக்குது. அதுக்காக இங்கே தமிழக அரசு, நம்ம ariyalur மாவட்டம் அரசு எல்லாமே சேர்ந்து சில கலை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க. அந்த கலை நிகழ்ச்சியில் பங்கு பெறுற குழந்தைகள் ப்ளஸ்ஸு இங்கே வர பொதுமக்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவங்கள்ட்ட பேசி பேட்டி, அவங்க எப்படி பேட்டி எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அதான் நம்ம வந்து பற்றி அதை பற்றி தான் பேச போகிறோங்க. வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு போகலாம். தம்பி வணக்கம். தம்பி உங்கள் பேர்?
ஆ வணக்கங்க. ஹரிஷ்.
ஹரிஷா?
ஆ.
உங்கள் பேர்?
அஸ்வதி.
அஸ்வதி. உங்கள் பேருமா?
தமிழ்ச்செல்வி.
தமிழ்ச்செல்வி. ஆ சொல்லுங்கம்மா, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் இது டான்ஸு ஆடுறோம். நாங்கள் நல்லா தான் இருக்குது இங்கே வந்து ஆடுறது.
ஆ ஆ ஆ
போன வருஷமும் வந்தோம், அதனால் ஆடிகிட்ருக்கோம், பழக்கமாயிடுச்சு அது.
ஆ ஆ இப்போ நீங்கள் என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
ம் இப்போ நான் சிவன் மாதிரி வேஷம் போட்டு ஆ அதுக்கு ஆடுறதுக்கு சொன்னாங்க, அதனால் கலந்துக்கிட்டோம்.
சிவன் வேஷம் போட்டிருக்கீங்களா? ஆ ஆ கலந்துக்கிட்டாங்க. முடிச்சிட்டிங்களா?
ஆ முடிச்சிட்டோம்.
Okay okay. நீங்கள்?
நான் வேஷம்லாம் போடல, நார்மல் டான்ஸ் தான்.
ஆ நார்மல் டான்ஸ் ஆடினீங்களா? என்ன டான்ஸ் ஆடினீங்க?
நல்ல நாள் இதுன்னு சாங்கில்.
நல்ல நாளிதையா? எதுன்னு பத்திரிக்கை விளம்பரம் மாதிரி இருக்கு. அது எப்படி இருக்குமா? என்ன எந்த மாதிரி டான்ஸ் அது? அது எப்படி தெரியுமா? எப்படி உனக்கு சொல்ல தெரியல. பரதநாட்டியம் மாதிரி இருக்குங்களா? பரதநாட்டியம் மாதிரி. சரி சரி. எத்தனாவது படிக்கிறீங்க?
Seventh standard.
Seventh standard. நீங்கள்?
Eighth standard.
Eighth ஸ்டாண்டர்டா?
ஆ
சரி, நம்ம நேயர்களுக்காண்டி தமிழில் ஏதாச்சும் ஒரு பாடல் பாட முடியுமா?
ஆ தமிழுக்கு அமுதென்று பேர் இன்ப தமிழங்கள் தமிழங்கள் வாழ்வுக்கு உயிர்மித்த ஊர்.
ஆ அதை ஒன்று பாடுங்க. ம் பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வா வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே.
ஆ
வானம் மலர்ந்ததும் அனைத்தும் மலர்ந்திரு வன்மொழி வாழியவே.
ஆ
ஏழு கடல் வைப்பேனோ தன் மனம் வேசி இசை கொண்டு வாழியவே.
ஆ
எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே.
ஆ ஆ ஓகே ஓகே, சூப்பர்மா.
ம்
நல்லா மாறு வேஷம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்காங்க ரெண்டு குழந்தைகளும்.
மேலும் மேலும் இன்னும் அவங்க பல வருடங்கள் இங்கே வந்து இதே மாதிரி கலை நிகழ்ச்சியில் பங்கு பெற்று நம்ம தமிழருக்கும் நம்ம தமிழ் மக்களுக்கும் வந்து பல விஷயங்களை இதை போல் கொண்டு போய் செல்லணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். மாஸ்டர் வணக்கம். மாஸ்டர்.
வணக்கங்க. என் மே சம் நேம் சங்கர்.
ம் ம்
ariyalur மாவட்டத்தில் பத்து வருஷமாக கராத்தே, சிலம்பம், வில்வித்தை, ஆர்ச்சரி பயிற்சி ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம்
பார்த்திங்கன்னா இன்றைக்கி கங்கை கொண்ட சோழபுரத்தில், ariyalur மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கராத்தே டெமோன்ஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக நமது ariyalur மாவட்டத்தில் டிஎஸ்ஓ விளையாட்டு மைதானத்திலேருந்து நமக்கு தகவல் கொடுத்து நம்ம பிள்ளைங்களை டெமோ பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
அதுக்காக இன்றைக்கி நமது மாணவர்கள் கராத்தே பிளாக் பெல்ட் மாணவர்களை அழைச்சி வந்து டெமோ பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் ஐந்தாறு வருஷமாக தொடர்ந்து நம்ம கூட பயிற்சி பண்ணுறவங்க.
ஆ
இதில் என்ன நமக்கு ஒரு பெருமை அப்படின்னா, இன்றைய நாளில் இவர் சாதாரண ஒரு மனிதன் கிடையாது.
ஆ ஆ
ariyalur மாவட்டத்துக்கு மட்டும் பெருமை கிடையாது. இவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் உலகம் தாண்டி கடல் கடந்து போர் புரிஞ்சிட்டு வந்த மிகப்பெரிய மாவீரர்.
ம் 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 ம்
அவரோட நிகழ்ச்சியில் வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு கராத்தே டெமோ பண்ணது உண்மையிலுமே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
ம் ம்
கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கராத்தே மாணவர்கள் இந்த ariyalur மாவட்டத்தில் இருக்காங்க.
ம்
அந்த இரண்டாயிரம் மாணவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கி இந்த ஒரு டெமோ பண்ணது உண்மையிலுமே மிகப்பெரிய எங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷம்.
ம் ம் ம்
எல்லாமே இன்றைக்கி பொதுமக்கள்லேருந்து, காவல்துறை அதிகாரிலேருந்து, இவரோட பெற்றோர்கள்லேருந்து எல்லாருமே இன்றைக்கி மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம்
அதே போல் ஒரே ஒரு ஆசை மட்டும், மிகப்பெரிய வீரர் இவர்.
ம்
இவரை மாதிரியே ariyalur மாவட்டத்தில் ஒவ்வொரு வீட்டிலையுமே ஒரு மிகப்பெரிய போர் வீரர் மாதிரி ஒரு வீரனை தயார் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
அதுதான் என்னுடைய ஆசையே. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீரர்களை நான் ariyalur மாவட்டத்தில் உருவாக்கியிருக்கேன்.
ஆ ஆ ஆ
இன்னும் உருவாக்கிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி தமிழ்நாடு கடந்து கடல் கடந்து போய் போர் புரிஞ்சுட்டு வந்தார் நம்ம மாவீர சோழர் அவர்கள்.
ம் ராஜேந்திர சோழன். ஆ
அதே போல் நம்ம மாணவர்கள் பார்த்திங்கன்னா மிக விரைவில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக அளவில் போருக்கு பதிலாக போட்டிகளை வின் பண்ணிட்டு வந்து அதை வந்து கண்டிப்பாக நம்ம இதே கோயிலில் இதே தலைவர் முன்னாடி நம்ம ariyalur மாவட்டத்துக்கு பேரு சிறப்பும் இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆ ஆ ம் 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 ம்
வருஷம் வருஷம் இதே போல் தொடர்ந்து நம்மளை அழைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
அடுத்தது கராத்தே, சிலம்பம், வில்வித்தை எல்லாத்துலேயுமே ariyalur மாவட்டம் மிக முதன்மை மாவட்டமாக ஆக்கணுங்கிறது என்னோடய பெரிய இலக்காக தீர்மானித்து கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே ஓகே மாஸ்டர், ரொம்ப அழகாக பேசுனீங்க, அருமையாக பேசுனீங்க. உங்கள் கனவு வந்து உண்மையாக நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் இங்கே இருக்கிற சிவன்கிட்டே வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக
இதே போல் இங்கே இருக்கிற குழந்தைங்க பல ராஜேந்திர சோழர்கள் வரணும். நமக்கு ஒருத்தர் போனார், அவர் போல் பல ராஜேந்திர சோழர்கள் வரதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கனவு பழிக்கிறதுக்கு நான் பிரார்த்திக்கிறேன் பிரதர்.
கண்டிப்பாக நீங்களும் பார்த்தா ariyalur icon மிகப்பெரிய அளவில் ariyalur மாவட்டத்திலே ஐக்கானுங்கிறதுனா மிகப்பெரிய பார்வைன்னு அர்த்தம்.
ஆ
உங்கள் பார்வையை ஃபுல்லாக ariyalur மாவட்டம் ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் நிறையா உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அருமையாக மிக பண்ணுறீங்க.
ஆ
அதே மாதிரி எங்களை மாதிரி இன்னும் அடிமட்டத்தில் இருக்காங்க பாருங்கள், அந்த மாணவர்களையும் போய் சந்தித்து கராத்தே மட்டும் இல்லை, அனைத்து ஏதோ ஒரு துறையில், அதாவது பிடிஓ ஏதோ ஒரு துறையில் இருக்கவங்கள அவங்களையும் கொண்டு வந்து வெளில கொண்டு வந்து கொண்டு போயின்னா அவங்க மூலியமாக என்னால் எவ்வளோ முடியுமோ ariyalur மாவட்டத்தில் நமக்கு தெரிஞ்சவங்கள வச்சு அவங்களையும் கொண்டு போவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
ariyalur ariyalur icon மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கும். ஓகே.
ஓகேண்ணா, ரொம்ப தம்பி வணக்கம். தம்பி உங்கள் பேர்?
வசந்த்.
வசந்த். ராஜேந்திர சோழர்னா யார்?
ராஜேந்திர சோழன்னா ராஜராஜ சோழனோட பையன்.
பையன்.
ம்.
ஓ சூப்பர்யா, சூப்பர். வேறு என்ன உங்களுக்கு தெரியும்? இந்த கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலை கட்டினது யார்?
ராஜராஜ சோழன், சரி, ராஜேந்திர சோழன்.
ராஜராஜ சோழன். ராஜேந்திர சோழன். ஓகேங்களா?
எவ்வளோ எவ்வளோ நாள் அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கீங்க?
இந்த கோயிலுக்கு ரெண்டு வருஷமாக.
வந்துட்டுருக்கீங்களா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஜாலியாக இருக்கும் இங்கே வந்தால், ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இந்த பசுமையான ப்ளேஸை பார்த்தா நல்லாயிருக்கும்.
ஆ Okay okay. நம்ம மாவட்டத்தில் இப்படி ஒரு ஸ்கூ இடம் இருக்கிறது நினச்சி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் ஆகுது.
சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ வருவேன்.
திருப்பி வருவீங்களா அந்த கோயிலுக்கு? ஓகே.